வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ஒரு மறைவு செய்தி சார்ந்து தான் பல விஷயங்களை பேச போகிறோம். யூகே ராயல் ஃபேமிலியோட முதுகெலும்பா திகழ்ந்துகிட்டு இருந்தாங்க பாருங்க மகாராணி இரண்டாம் எலிசபெத். அவங்க எப்படி இறந்தாங்க, இவங்களோட இறப்புக்கு பிற்பாடு இந்த Koh-i-noor வைரம் பதிச்ச அந்த கிரீடம் யார்கிட்ட போயிருக்கு, மருதநாயகம் படத்துக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இந்த எல்லா விஷயங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். பர்த்டே அதுவுமா ஒரு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே கிளம்பலாம், ஜாலியாக சுற்றலாம் தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு பெரிய துயர் செய்தியை கேட்டதுக்கப்புறம் நம்ம டீம் எங்கேயும் வெளியே போக முடியலங்க. அப்படியே ஆஃபீஸில் தான் திரும்ப வந்துட்டோம். இப்பேற்பட்ட ஒரு ஆளுமை இப்போ இறந்துருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க இருக்க எல்லா நாட்டு தலைவர்களும் இந்த ஒருத்தவங்களோட இழப்பு சார்ந்து ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஹேப்பனிங் இப்போ நடந்திருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிறந்தநாள் அதுவும் கருப்பு சட்டை எதுக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ கண்டென்ட்டோட ட்ராவல் பண்ணலாம். queen elizabeth அவர்கள், இரண்டாம் எலிசபெத் அவர்கள், 96 வயசுங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு முதுமையின் காரணமாக ஒரு சில உடல்நல கோளாறுகள் சமீப காலமாக ஏற்பட்டிருந்திருக்கு. ஸோ இந்த தாக்கங்கள் காரணமாக இவங்களால சரியாக நடக்கவும் முடியல. ஏன்னா வயது மூப்பு வேற, ஊன்றுகோல் உதவியோடு தான் அங்கங்கே நடமாடிட்டு இருந்திருக்காங்க. இதன் காரணமாக அவங்க எல்லா பயணங்களையும் ரத்து பண்ணிட்டாங்க. அதாவது வெளிநாடுகளுக்கு அவ்வப்போது பயணம் மேற்கொள்றதை இவங்க வாடிக்கையாக வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்கள் தங்களோட பயணத்திட்டம் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு ஸ்காட்லாண்டில் இருக்க ஒரு பண்ணை வீட்டில் ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதே பண்ணை வீட்டில் இருந்தபடியே தான் இங்கிலாந்தோட இப்போதைய பிரதமர் இருக்காங்களா லிஸ் ட்ரஸ் அவர்கள், இவங்களை அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வைபவத்து கூட இவங்களால வர முடியலங்க. அப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் வயது மூப்பின் காரணமாக அவஸ்தைப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பண்ணை வீட்டில் இருந்த அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக மருத்துவர் குழுவினர் அங்கே வரவழைக்கப்படுறாங்க. அவங்களே இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. ஹெல்த் புல்லட்டினும் அவ்வப்போது வெளியிடப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் மருத்துவர்கள் குழுவே சொல்லிட்டாங்க, இல்லைங்க காப்பாற்ற முடியாது, கவலைக்கிடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இவங்க இருக்கிற இடத்த நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எதுவும் பிரயோஜனம் இல்லை, அவங்க உயிரிழந்துட்டாங்க. இவ்வளோ வருஷங்களா உலக மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட queen இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு போஸ்ட் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்ததுக்கு பிற்பாடு இந்த இங்கிலாந்து மக்களோட மனநிலை இருக்கு பாருங்க, உச்சகட்ட அதிர்ச்சியில் உறைஞ்சிடுச்சு. ஏன்னா அடிக்கடி இவங்களை பற்றி செய்தி வரும், இரண்டாம் எலிசபெத் அவர்களை பற்றி. இது போல் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இருக்குன்னு ஒவ்வொரு வருஷமும் 2-3 செய்திகள் வெளியே வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்ப மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஆனால் இப்பயும் அப்படிதான் நினச்சிருந்தாங்க, சரி இந்த வாட்டியும் பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வந்துருவாங்கன்னு. ஆனால் இந்த வாட்டி எதுவும் பண்ண முடியல, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தரப்புல இருந்து அஃபிஷியலாக வெளியிட்ட ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக அந்த அரண்மனைக்கான ஒரு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கம் ஒன்று இருக்கு, அங்கே வெளியிடப்பட்டிருந்துச்சு.
அதில் குறிப்பிடப்பட்டிருந்த மேலதிக வார்த்தைகள், a statement from His Majesty the King at the time of the Queen's death. அதாவது மகாராணி இறந்த ஒரு விஷயத்த ஓப்பனாகவே இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக உலகத்துக்கு தெரிவிச்சிட்டாங்க. ஏன்னா பெரிய இறப்புங்க இதெல்லாம். இந்த விஷயத்தில் அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அது இந்த குறிப்பிட்ட பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்கு பாருங்க, அவங்க சொன்னால் மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். ஸோ அதனால தான் இந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த தகவல் வெளியானதுமே இங்கிலாந்தில் வசிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் பெரும்பாலானவங்க இந்த குறிப்பிட்ட அரண்மனை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொற்ற மழையில கைகளில் குடைகளை பிடிச்சபடியே கண்களில் கண்ணீரோடு மகாராணி இறப்பு சார்ந்து அவங்க நிறைய விஷயங்களை பக்கத்துல இருந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கதறலுங்க, அப்படி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சாகிறப்பதான் அவங்க எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற உண்மையை உலக மக்கள் புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லுவாங்களே, லிட்டரலாக அது இங்கே நடந்திருக்கு. மோசமான ஒரு சர்வாதிகாரி செத்து இருந்தாருன்னா அவரை சார்ந்து இருக்கவங்க எந்த அளவு ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு நல்ல மனுஷன் இறந்திருந்தா அவர் சார்ந்த அங்க இருக்க மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத இங்க தெளிவா பார்க்க முடிஞ்சுதுங்க. இவங்க இந்த அளவு அன்பு காட்டி அழறாங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கைய மகாராணி இரண்டாம் எலிசபெத் வாழ்ந்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த பக்கிங்ஹாம் பேலஸ், அதாவது uk royal family சார்ந்து ஒரு அரச இழப்பு ஒன்று நடக்குது அப்படின்னா அதை அறிவிக்கிறதுக்குன்னு ஒரு பிரத்யேக மரபு ஒன்று இருக்குங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த பேலஸோட நுழைவு வாயில் இருக்குல்ல, கேட்டு, அங்க ஒரு அறிவிப்பு பலகைய அப்படியே இந்த இராணுவ அணிவகுப்புல நடப்பாங்க பத்திலா, லிட்டரலா அந்த துணியில ஒருத்தர் நடந்து வந்து அப்படியே ஒட்ட வைப்பாப்புல. அந்த ஒரு குறிப்பிட்ட அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வெளியில இருக்க மக்கள் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓகே அரச குடும்பத்துல ஒரு பேரிழப்பு அரங்கேறி இருக்குன்னு சொல்லிட்டு. இது அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் ட்வீட்ல அவங்க போட்டிருந்தாலும் சரி, இந்த மரபை மறக்காம இந்த முறையை அப்படியே இப்பயும் கடைபிடிச்சிருந்தாங்க. அந்த காணொலி நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். அந்த குறிப்பிட்ட மரபு அறிக்கை சார்ந்துதான் மக்களுக்கு இன்னும் திடமான உண்மை புரிஞ்சுது, மகாராணி நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பிரதமர் மோடி அவர்கள் ஆரம்பிச்சு உலக தலைவர்கள் எல்லாருமே இவங்களோட இறப்பு சார்ந்து இரங்கல் செய்திகளை வெளியிட்ட வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் 10 நாட்களுக்கு பிறகுதான் இவங்களோட பூத உடலை நல்லடக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. ஸோ 10 நாட்கள் வரைக்கும் இந்த உடலுக்கு அஞ்சலி செலுத்துற நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, இது மேபி கண்டினியூவா போகலாம். இந்த 10 நாட்கள்ல ஸ்பெசிஃபிக்கா 5 நாட்கள் மட்டும் ஒரு விஷயத்துக்காக சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் அஞ்சலிங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளுமை நம்ம எல்லாரும் விட்டுட்டு போயிருக்காங்க. இந்தியாவில் இருக்க நமக்கே இவ்வளோ வலி அப்படின்னா இங்கிலாந்தில் இருக்க மக்களோட வலி பெருசாக தான் இருக்கும். ஸோ மக்கள் எல்லாருமே இவங்களுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு வாய்ப்பாக தான் 5 நாட்களை அந்நாட்டு அரசு ஒதுக்கி இருக்கு. அது வரைக்கும் இவங்களோட உடல் லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் அரங்கு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வைக்கப்பட்டிருக்கணும். இப்போ தகவல் வெளியாகி இருக்கு. ஓகே, இவங்களோட பெருமைகள் பட்டியல் எடுத்தீங்கன்னா நீண்டு போய்கிட்டே இருக்கவங்க. அவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரண queen இல்லைங்க, இன்றைய தலைமுறை வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு ராணியை பற்றினா அது இவங்க தான், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா புத்தகத்தில் படிச்சிருப்போம் மகாராணி வரலாறுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரத்தமோ சதையுமா நம்மளோட சமகாலத்தில் வாழ்ந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான். இங்கிலாந்தை ரொம்ப காலத்துக்கு ஆட்சி பண்ண ஒரே ஒரு ராணி இவங்க தான். இவங்களுக்கு முன்னாடி ஆப்வியஸாக பல பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க ஆண்ட அளவுக்குலாம் யாருமே ஆண்டுட்டு போலங்க. லிட்ரலாக 70 ஆண்டுகள் 214 நாட்கள் இவங்க இங்கிலாந்து ஆண்டிருக்காங்க. உலகத்தோட நீண்டகால ஆட்சி செஞ்ச ரெண்டாவது நபர் அப்படின்ற பெருமையும் குவீன் எலிசபெத்துக்கு இருக்கு. இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் இவங்க தான் லாங்கஸ்ட் சர்வ்டு. ஆனா உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டாவது இடம். இப்போ உங்களுக்கு ஒரு கியூரியஸான கேள்வி மனசுல வரலாம், அப்போ மொதல் இடத்துல யாருப்பான்னு சொல்லிட்டு அவரை பத்தியும் சொல்றேன். இந்த பட்டியல மொதல் இடத்துல இருக்கவர் பிரான்ஸ் மன்னரான 14ஆம் லூயிஸ். இவர் 72 ஆண்டுகள் 110 நாட்கள் வரைக்கும் ஆண்டிருக்காருங்க. ஸோ உலகத்துல இவர் தான் லாங்கஸ்ட் சர்வ்டு. ஓகே, அரண்மனைக்குள்ள பிறக்காத ராணின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இரண்டாம் எலிசபெத் அவர்கள் தான். ஏன்னா பல பேரை நினச்சிருக்கிறது இவ்வளோ பெரிய queen கண்டிப்பாக பேலஸ்ல பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த குழந்தை பிறந்து அலற சத்தம் கேட்டிருக்கோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. தப்புங்க. ஆக்சுவலாக பிறக்கிறப்ப பேலஸ்குள்ள இல்லை, இவங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸ் இருக்காங்களே, இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் சார்ந்து ஒரு சின்ன டவுன் ஹவுஸ்ல இருந்திருக்காங்க. அந்த டவுன் ஹவுஸ் இருக்கிற இடம் ஆப்வியஸ்லி லண்டன் தான். இப்போ அந்த டவுன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இயங்கிக்கிட்டு இருக்கு. மகாராணி பிறந்த இடம் இப்போ ரெஸ்டாரண்ட்டாக இருக்கு. வீட்டு கல்வி தான் இவங்களுக்கு முழுக்க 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 கிரகிக்க முடிஞ்சது. நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு படிப்போல, இவங்க அதெல்லாம் பண்ணலைங்க. இவங்க தங்கி இருக்க அரண்மனை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே ஆசிரியர்கள் வருவாங்க. அதுவும் இவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, இவங்க அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ், இவங்களோட முன்னிலையில தான் கல்வி சொல்லி கொடுக்குற வேலையை அந்த டீச்சர்ஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல எலிசபெத் அவர்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, இவங்களோட தங்கை இருக்காங்க மார்கரெட், அவங்களும் சேர்ந்து இருப்பாங்க. ஸோ அக்கா தங்கை ரெண்டு பேருக்குமே வீட்டு கல்வி தான் வழங்கப்பட்டுச்சு. இந்த வீட்டு கல்வியிலேயே ஒரு சில பரிமாணங்கள் இருக்கு, நான் அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஹிஸ்ட்ரி, லாங்குவேஜ், லிட்ரேச்சர், மியூசிக், வரலாறு, மொழிகள், இலக்கியம், இசை, இந்த நாலு பற்றி தான் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு அக்காவுக்கும் தங்கைக்கும். உங்களுக்கே தெரியும் queen elizabeth அவர்கள் எந்த அளவுக்கு இந்த நான்கு விஷயத்திலையும் மேலே நின்னாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு நாட்டில் ஒரு ராஜா மறைஞ்சிட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு ராணி புதுசாக உதயமாகறாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கு மட்டும் தான் அவங்க ராணியாக இருப்பாங்க அதிகபட்சம். ஆனால் இங்கிலாந்து மகாராணியா எலிசபெத் அவர்கள் முடி சூடினப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 இண்டிபெண்ட் காமன்வெல்த் நாடுகளுக்கும் இவங்க தான் தலைமையாக இருந்திருக்காங்க. எப்போ ராணி ஆனதுமே 7 நாடுகள் இவங்களோட வசம். அதில் எந்தெந்த நாடுகள் சொன்னால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். யூகே ஆப்வியஸாக அது உள்ளே வந்துடும், Canada, Australia, New Zealand, South Africa, Pakistan, அப்போதைய சிலோன், இப்போதைய இலங்கை, இத்தனை நாடுகள். இந்த 7 நாடுகளுக்கும் இவங்க தலைமைன்ற ஒரு பெரிய பெருமை அடைஞ்சாங்க பதவி ஏற்ற உடனே. அதுக்கு பிற்பாடு இந்த காமன்வெல்த் நாடுகளுக்கான பட்டியல் எது எதெல்லாம் இவங்க தலைமையா இருக்காங்க அப்படின்ற பட்டியல் நீண்டு போச்சு. அதோட ஒட்டுமொத்த எண்ணிக்கையும் 54ங்க. இந்த காமன்வெல்த் கேம்ஸ்லும் நடக்கும் பாருங்க, அது எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ண நாடுகள் இருக்குல்ல, அதை குறிக்கிறது தான் காமன்வெல்த் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றது. இப்படி எடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா 54 காமன்வெல்த் நேஷன்ஸ்க்கு ராணியா ஹெட்டா இருந்தது queen elizabeth அவர்கள் தான். இதை விட பிரமாதமான தகவல் ஒன்று என்ன தெரியுமா?
14 நாடுகளில் பார்த்தீங்கன்னா அரசியல் சாசன சட்டப்படி அரசியா சாகர வரைக்கும் அரசியா இருந்தவங்க இரண்டாம் எலிசபெத் அவர்கள் தான். 17 பிரதமர்களை இவங்களோட வாழ்நாள சந்திச்சிருக்காங்க. யாரு? இரண்டாம் எலிசபெத் அவர்கள். வேற்று நாட்டு பிரதமர்களை பத்தி நான் பேசல. இந்த இங்கிலாந்துல ஒருத்தர் ஆட்சி முடிஞ்சு இன்னொருத்தர், ஒருத்தர் ராஜினாமா பின்ன பிற்பாடு இன்னொருத்தர்னு பிரதமர்கள் அணிவகுத்து வருவாங்க பாத்தீங்களா? இப்ப கடைசியா நியமிக்கப்பட்டாங்க பாருங்க லிஸ் ட்ரஸ், அவங்க வரைக்குமே சொல்றேன். இது மாதிரி தன்னோட வாழ்நாளில் 17 பிரதமர்களை சந்திச்சிருக்காங்க இரண்டாம் எலிசபெத் அவர்கள். அதிக நாடுகளுக்கு பயணம் செஞ்ச ஒரே ராணி பார்த்தீங்கன்னா இவங்க தான். இண்டிவிஜுவல் பேஸ்ல சொல்றேன். நிறைய பேர் பயணம் போவாங்க, ஆனா இவங்க போன மாதிரிலாம் பயணம் சத்தியமா போயிருக்க மாட்டாங்க. 6 கண்டங்கள்ல 120 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட ஒரே இண்டிவிஜுவல், இந்த அரச குடும்பத்தை சேர்ந்த அந்த இண்டிவிஜுவல் ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எலிசபெத் அவர்கள் தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 90 நாடுகள் வரைக்கும் அதிகபட்சமாக பயணிச்சிருக்காங்க. ஆனால் 120 நாடுகள்லாம் யாருமே சாத்தியப்படுத்தலை, இவங்க சாத்தியப்படுத்தியிருக்காங்க. இவங்க அதிகமாக போன வெளிநாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கனடாங்க. கனடா மேலே எப்போவுமே உலக தலைவர்களுக்கு ஒரு கண்ணு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த கண்ணு அங்கே பெருசாகவே இருந்திருக்கு. அது இந்த பயண திட்டத்தின் மூலமாக தெளிவாக தெரிஞ்சிருக்கு. நம்ம இந்திரா காந்தி அவர்கள் எந்த அளவு போட்டிருக்கிட்டு இருப்போம், நம்ம நாட்டில் ஒரு இரும்பு பெண்மணிப்பா அந்த அளவு ஆட்சி பண்ணாங்க அதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இங்கிலாந்துல மன்னர் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க தான் எப்படி இருந்திருக்குமோ அப்படிதான் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க எலிசபெத் அவர்கள். இரண்டாம் எலிசபெத் அவர்கள் பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமாங்க? இந்த யூகேல எல்லாருக்குமே ஒரு விதி கட்டாயம், அதாவது வாகனம் ஓட்டுறவங்க கண்டிப்பா லைசன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்ற விதி தான். ஆனா இதுல விதிவிலக்கா இருந்தவங்க ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் தான். இவங்களுக்கு லைசன்ஸே தேவையில்லைங்க. இவங்க நினைச்சா எங்க வேணாலும் வாகனத்தை எடுத்துட்டு போகலாம். ஆப்வியஸா அதுக்கு வாய்ப்பு கிடைக்க போறதில்லை, ஏன்னா இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருக்க போறாங்க. ஆனா இவங்க நினைச்சாங்கன்னா லைசன்ஸ் இல்லாம வாகனத்தை எங்க வேணாலும் எடுத்துட்டு போக முடியுமா? இப்பேற்பட்ட விதி விலக்கு இவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா அரச குடும்பம் அப்படின்றது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட குடும்பமா பார்க்கப்படும். யூகேல இப்போ வரைக்கும் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலதான் இந்த விதி இவங்களுக்கு ஆகச்சிறந்த வகையில பொருந்துச்சு. இந்த கிறிஸ்மஸ் நேரத்துல கிறிஸ்மஸ் கார்ட்ஸை நிறைய பேருக்கு அனுப்புவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த ஏதாவது வேலண்டைன்ஸ் டேலாம் வந்துச்சுன்னா கிரீட்டிங் கார்டு கொடுப்பாங்க பாருங்க பசங்க பொண்ணுங்க, அது மாதிரி கிட்டத்தட்ட வாழ்த்து மடல் மாதிரி. இது மாதிரி இவங்களோட வாழ்நாளில் 50,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்மஸ் கார்ட்ஸை பல பேருக்கு அனுப்பியிருக்காங்களாம். நிறைய சின்ன பசங்களும் அதில் அடங்கும். 50,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்மஸ் கார்ட்ஸ்னா அப்போ எல்லா கார்ட்ஸ்லையுமே நிறைய வார்த்தைகள் இடம் பிடிச்சிருக்கும். அந்த வார்த்தைகளை பெரும்பாலும் இவங்க வேற எங்கேருந்து எடுத்துலாம் பயன்படுத்த மாட்டாங்களாம். இவங்களே தன்னோட சிந்தையில தோன்ற விஷயங்களை வார்த்தைகளை வடிவமைப்பாங்களாம். இப்படி கிரியேட் பண்ணப்பட்ட கார்ட்ஸோட அந்த கிறிஸ்மஸ் கார்ட்ஸோட எண்ணிக்கை மட்டுமே 50,000க்கு மேல எல்லாமே அனுப்பப்பட்டிருக்கு. உலக அரசியல் ரொம்ப நல்லா மாறிடுச்சு. நம்மளோட முன்னோர்கள் இருந்த காலகட்டம் வேற, நாம இப்ப ராணியா இருக்கோம்ல இந்த காலகட்டம் வேற அப்படின்ற நிதர்சனத்தை ஆகச்சிறந்த வகையில புரிஞ்சுக்கிட்டவங்க மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள். அதனாலதான் இந்த தலைமுறை வரைக்கும் இவங்களை பிடிச்சிருக்கு. இவங்க மட்டும் ஆணவத்தோட உச்சமா பிஹேவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? இந்த உலக போர்கள் சம்பந்தமா நாம பயப்படுறோமே, அந்த மாதிரி பயம் திரும்ப எழுந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப சட்டிலானவங்க, ரொம்ப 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 அமைதியானவங்க. இவங்க கிட்ட இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இதுதான்.
இவங்க முதல்ல இமெயிலை எப்போ அனுப்புனாங்க, சென்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976வது வருஷம். அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. 2022 காலகட்டம் இப்போ வரைக்குமே அப்டேட் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்க முத முறையாக இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எப்போ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2019வது வருஷங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகளை வச்சு நீங்களே புரிஞ்சுக்கலாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்படியே மாற்றிக்கிறதுல இரண்டாம் எலிசபெத் அவர்கள் எந்த அளவு மேலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு பொழுதுபோக்குன்னு ஒரு பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலிட்டா சத்தியமாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஏன்னா நம்ம தலைமுறைலாம் இவங்கள வயசான தோற்றத்தை தான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இவங்களோட பொழுதுபோக்கு பட்டியல் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களா அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்கே வருங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா குதிரை ஏற்றம், அந்த அளவுக்கு ஹார்ஸ் ரைட் பண்ணுவாங்களாம். நினச்சி பார்த்துருக்கீங்களா? புறா பந்தயம், நம்ம பசங்களாம் இந்த புறா ரேஸ் விடுவாங்க பாருங்க, இது அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா. இது ஒரு பெரிய பொழுதுபோக்காவே அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்களாம். இந்த அல்டிமேட்டாக கால்பந்தாட்டம், அதுவும் இங்கிலாந்து அரசன டீம் இருக்கு பாருங்க, அந்த டீமோட ஒரு மிகப்பெரிய ஃபேனாகவும் இவங்க வலம் வந்திருக்காங்க. இந்த மூன்று பொழுதுபோக்குகள் சார்ந்து இவங்க கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் தான் ஏற்படும், எப்படிப்பா இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுங்க, நாம தொடர்ந்து பார்க்குற தோற்றம் தான் இந்த தோற்றம். இவங்க நம்ம ஏஜில் இருந்தப்ப எப்படி இருந்திருப்பாங்கன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்து ஒரு செய்தி வெளியே வருது அப்படின்னா அந்த நேரத்தில் மற்ற நாடுகள் ஒவ்வொரு விஷயம் நோக்கி சிந்திக்கும். ஆனால் நம்ம இந்திய அரசு ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் பெருசாக சிந்திக்கும். Koh-i-noor diamond. இந்த வைரம் இன்னும் நம்ம கிட்ட வரல, யூகே ராயல் குடும்பத்துக்கிட்ட தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட வைரம் என்ன ஆக போகுது இதுக்கப்புறம்? நாம பல வாட்டி கோரிக்கை முன் வச்சுட்டோம். ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கப்புறமா நம்ம கையில் வருமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இந்திய அரசுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த குறிப்பிட்ட யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்த செய்தி வெளியே வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இப்போவே எழுந்திருக்குன்றதான் நான் பர்சனலாக அசியூம் பண்ணுறேன். இந்த குறிப்பிட்ட வைரத்தை பற்றி சொல்லிடுறேங்க, எதுக்காக இந்த வைரத்தையும் யூகே ராயல் ஃபேமிலியும் கனெக்ட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லிட்டு. 2800 வைரக்கற்கள் கொண்ட ஒரு பெரிய கிரீடம் யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இந்த ராஜாக்கள் இருக்காங்களே அவங்களோட தலைகள் இருக்காது, ராணிகள் இருக்காங்களே அவங்களோட தலைகளில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. இந்த கிரீடத்தோட மையப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரம் இருக்கும். அதுக்கு பேர் தான் கோஹினூர் வைரம். உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத வைரமா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுட்டு இருக்கிறது இந்த கோஹினூர் வைரம் தான். இது எங்கேருந்து போச்சுன்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸ்லி நம்ம இந்தியாவில இருந்து தான். 21 கிராம் எடையும் 105 கேரட்டும் கொண்டது தான் இந்த Koh-i-noor diamond. 1851வது வருஷம் தான் விக்டோரியா மகாராணி கிட்ட இந்த கோஹினூர் வைரம் ஒப்படைக்கப்படுதுங்க. ஒப்படைச்சது ஏதோ இந்திய அரசு ஒப்படைச்சதுன்னு நினைக்காதீங்க. இந்த கிழக்கிந்திய கம்பெனின்னு உள்ள வந்துட்டு ஒரு சின்ன ஆஃபீஸ் ஒன்று ஓரமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையே ஆர்மி பேஸாக மாற்றிட்டு ஆட்களை திரட்டி ஆயுதங்களை திரட்டி அதுக்கப்புறம் நம்மளை கட்டி ஆண்டாங்க பாருங்க வணிகம் பண்ணுற பேரில். அவங்க எல்லாருமே இங்கேருந்து அந்த கோஹினூர் டைமண்டை அடிச்சு தான் அதை கொண்டு போயிட்டு ராணிக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. எப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க. நம்ம கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது காரணம் அதுதான். ஏன்னா நம்ம கவர்மெண்ட்டே மனமும் வந்து கொடுக்கல, இவங்க இங்கிருந்து தூக்கிட்டு போனாங்க.
1937வது வருஷத்துல இருந்து இங்கிலாந்து ராணியோட கிரீடத்துல மட்டும் இந்த Koh-i-noor டைமண்டை உங்களால் பார்க்க முடியும். முக்கிய நிகழ்வுகளில் மட்டும்தான் இந்த கிரீடத்தை அந்த ராணி அணிஞ்சிட்டு வருவாங்களாம். மற்ற நாட்களை வெளியே கொண்டு வரவே மாட்டாங்க. ஏன்னா சின்ன பொருளாக இருந்தாலே அதை சார்ந்து நோட்டமிடுறவங்க பல பேர் இருப்பாங்க. இது உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத ஒரு வைரம். இந்த ஒரு வைரம் மட்டும் இல்லை, அந்த கிரீடத்தில் அவ்வளோ வைரங்கள் இருக்கு. அதில் ஒன்று இது. எல்லாமே சேர்ந்தால வேர்த் எவ்வளோ இருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால தான் முக்கியமான அரச குடும்ப ஈவெண்ட்ல மட்டும் அந்த மகாராணி அந்த கிரீடத்தை தலையில ஏந்திட்டு வருவாங்களாம். கடைசி அந்த கிரீடத்தை யாருப்பா ஏந்தி இருந்தா தலையில அப்படின்னு கேட்டீங்கன்னா நன் அதர் தன் இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்கள் தான். இப்போ காலமாகி இருக்காங்களே, அவங்க தான் அணிஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் யார் அணிய போறாங்கன்ற செய்தி உங்களை இன்னும் திடுக்கிட செய்யலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணியோட மூத்த பையன் இருக்கார் பார்த்தீங்களா, சார்ல்ஸ். இவருக்கு ஏற்கனவே திருமணம் நடந்திருந்துச்சு டயானா அப்படின்றவங்க கூட. அவங்கள யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. எலிசபெத் அவர்களை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்னா டயானா அவர்களை பத்தி பக்கம் பக்கமா பேசலாம். அவ்வளோ பண்ணியிருக்காங்க. அரச குடும்ப வாரிசா இல்லாம இருந்து அரச குடும்பத்துக்குள்ள மருமகளா நுழைஞ்சவங்க அவங்க. அவங்கள சார்ல்ஸ் டிவோர்ஸ் பண்ண அடுத்த வருஷமே அவங்க உயிரிழந்தாங்க ஒரு கார் விபத்துல. அதுல இருக்க மர்மம் முடிச்சு இப்போ இருக்க அவிழ்க்கப்படலை, எப்படி உயிரிழந்தாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த டெத்துல. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பேசலாம். இந்த டயானா அவர்களை டிவோர்ஸ் பண்ண பிற்பாடு சார்ல்ஸ் அவர்கள் கமிலா அப்படின்றவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு அது ரெண்டாவது திருமணம். ஸோ மகாராணி இரண்டாம் எலிசபெத் தலையில இருந்த கிரீடம், Koh-i-noor Diamond பதிச்ச அந்த கிரீடம் இதுக்கப்புறம் கமிலாவோட தலையை தான் அலங்கரிக்க போகுது. ஏன்னா இப்போ அவங்க இறந்துட்டாங்க எலிசபெத் அவர்கள். இதுக்கப்புறம் யூகே ராயல் ஃபேமிலியோட தலை, அதாவது யூகேவோட ராஜாவா இப்போ யார் தெரியுமா அறிவிக்கப்பட்டிருக்காரு? சார்ல்ஸ். ஏன்னா மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்களுக்கு 4 குழந்தைங்க இருந்தாலும் இதுல மூத்த குழந்தை பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் தான். ஸோ இதனால தான் இவர் இப்போ அந்த அரியணையை ஏறி இருக்காருங்க. ராஜாவோட மனைவி ஆப்வியஸா ராணி தானே. ஸோ யூகே ராயல் ஃபேமிலி மரபுப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரீடத்தை அந்த ராணி மட்டும்தான் அணியணும். அப்போ அந்த வாய்ப்பு கமிலாக்கு கிடைச்சிருக்கு. எந்த காலத்துல என்ன புண்ணியம் பண்ணாங்களோ. சரிப்பா ராஜாவாயிட்டாரு, இன்னும் பல வருஷத்துக்கு சார்ல்ஸ் தான் ஆள போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரோட வயசை கேட்டால் அந்த கேள்வி நீங்க கேட்க மாட்டீங்க. 73ங்க. 73 வயதுல அவருக்கு மன்னர் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த Koh-i-noor வைரத்துக்கு அடுத்தபடியா இந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்களையும் நம்மளே இணைக்கிற ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மருதநாயகம். கமல்ஹாசன் அவர்களோட ஒரு கனவு படமே இதுதாங்க, மருதநாயகம். அப்பேற்பட்ட இந்த படத்தோட துவக்க விழா அப்படின்றது 25 வருஷங்களுக்கு முன்னாடி இங்க நடந்துச்சு தமிழகத்துல. அப்ப யார் தெரியுமா சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க? மறைந்த இரண்டாம் எலிசபெத் இருக்காங்க பாருங்க, இவங்க தான் வந்திருந்தாங்க. அது ஆக்சுவலா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? மருதநாயகம் அவர்கள் காலனித்துவ நாடுகள் அமையறதுக்கு முன்னாடியே தூக்கிலிடப்பட்டிருந்தாரு. அவர் தூக்கிலிடப்பட்ட நாள் இருக்கு பாருங்க, அதே பர்டிகுலர் நாள்ல தான் இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. எப்படி சிங்கா இருக்கு பாத்தீங்களா? இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாராணி அவர்கள், அதாவது இரண்டாம் எலிசபெத் அவர்கள் எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு போறதா இருந்தாலும் அந்த ஈவெண்ட்ல என்னென்னலாம் நடக்க போகுது, யார் என்னென்னலாம் பேச போறாங்க, என்னென்ன டைலாக்ஸ் அங்க இருக்க போகுது, எல்லாமே ஒரு அஜெண்டாவா ஒரு ஸ்கிரிப்ட் ஃபார்மெட்ல கொடுத்துருவாங்க ராணி கிட்ட. அவங்க ஃபுல்லா எல்லாத்தையும் படிச்சு பார்த்துருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிடிக்கல அப்படின்னா அதை நீக்க சொல்லுவாங்க. நீக்கிட்ட பிற்பாடு தான் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டுக்கே போவாங்க. அப்பேற்பட்ட மரபுகளை கொண்டிருந்த அந்த குடும்பத்தோட முதுகெலும்பே இந்த மகாராணியே இந்த மருதநாயகம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இந்த துவக்க விழா நடந்துச்சு பாருங்க, அங்க வராங்க.
ஏன்னா முழுக்க முழுக்க காலனித்துவத்தை எதிர்த்து தான் எல்லா டைலாக்ஸையுமே கமல்ஹாசன் அவர்கள் எழுதியிருந்தாங்க. ஆனால் இவங்க முகம் சுழிக்கவே இல்லைங்க. இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்கள் வந்து அவங்க பாட்டுன்னு எல்லா டைலாகையும் கேட்குறாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க பிரிட்டிஷ்க்கு எதிரான டைலாக்ஸ் தான், அதை உட்காந்து அவங்க அமைதியாக கேட்குறாங்க எல்லாத்தையுமே. இங்கே தான் அவங்களோட பெருந்தன்மையை நாம புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்மளோட போதாத காலம் மருதநாயகம் படம் எழுத்து முடிக்கப்படலை, ரிலீஸும் ஆகலை. பார்க்கலாம், எதிர்பார்ப்பு இருக்கு அந்த படம் வரணுன்ட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, எலிசபெத் மகாராணி அவர்களோட மறைவு சார்ந்து கமல்ஹாசன் அவர்கள் ஒரு இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்காருங்க. என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, உலக மக்களோட நேசத்தை பெற்ற ஒரு பெரிய மகாராணி இவங்க தான். 25 வருஷங்களுக்கு முன்னாடி கூட மருதநாயகம் தொடக்க விழாவுக்கு ராணி வந்திருந்தாங்க. அவ்வளோ ஏன், 5 வருஷங்களுக்கு முன்னாடி கூட லண்டன்ல நான் அவங்கள சந்திச்சு பேசின நினைவுகள் இன்னும் பசுமையா இருக்கு எனக்குள்ள. ஆனா அவங்க இப்ப இல்லைன்றதை நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ராணியை இழந்து வாடுற இந்த uk royal family இருக்குல்ல, அவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவிச்சுக்கிறேன்னு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணியோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.